எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். வித விதமா ரகரகமா நிறைய குட்டிகள் வரத்து இருக்கு. ஒவ்வொன்று என்ன ரேட் வரும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் பார்த்துருவோம். இந்த சந்தை பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. திங்கட்கிழமை காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். 6 மணிக்காட்ட வந்தோம்னா குட்டிகள் வரத்த ஆரம்பிச்சிடும். ஓகே, இன்னைக்கு வந்து விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு அழகா இருக்கு ஒவ்வொரு குட்டியுமே. அப்படியே பார்த்துருவோம். வாங்க பதிவு போவோம். அவ்வளோ. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்க இருந்து வர்றீங்க?
நான் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. திருப்பூர் காங்கே ரோடு நல்லூர்ல இருந்து வரேங்கண்ணா. இவர் ஸ்ரீராமனுங்கண்ணா. டைனி அக்வா பெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல காங்கே ரோட்ல பெம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்காரு.
கெனல் பேரு?
ஜாலி pets கெனலுங்கண்ணா.
Jolly pets kennel. சரி ஓகே. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னும் 4 குட்டி கொண்டு வந்தோங்கண்ணா.
4 குட்டிகள் இருக்கு.
ஆமாம், பார்த்துடலாங்கண்ணா.
அப்படியே பார்த்தோம் நம்ம டீட்டெயிலு. ஃபர்ஸ்ட் பொமேரியன்ல இருந்து போயிடலாங்க.
அண்ணா 3 பொமரேனியங்கண்ணா, ஒரு மேலு 2 ஃபீமேலுங்கண்ணா.
ஒரு மேல் 2 ஃபீமேல் இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா மேல் வந்து 4500ங்கண்ணா, ஃபீமேல் வந்து 3500.
3500 வருது. எத்தனை நாளான பப்பி?
அண்ணா இது எல்லாமே 40 நாள் ஆன குட்டிங்கண்ணா. 40 நாளுங்கண்ணா.
40 நாள் ஆயிருக்கு. டிவார்மிங் எல்லாம் பண்ணியாச்சு.
டிவாமிங்லாம் பண்ணியாச்சு.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா வேற இது ஜெர்மன் ஷெப்பர்டு ஷார்ட் கோட் இருக்குங்கண்ணா, சில்வர் கலருங்கண்ணா, 32 நாளுங்க.
ஷார்ட் 32 நாளான பப்பி.
32 நாளான குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது 7 ரூபானா கொடுத்துக்கலாங்க.
7 ரூபா கொடுக்கலாம். இது மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்க.
Female puppy.
ஆமாண்ணா.
இதுலயே மேல் வாங்கினா
மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு இதுல?
அண்ணா இதில் அவ்வளோதாங்கண்ணா. இந்த 4 பப்பி இருக்குங்கண்ணா. இது போக வந்து பார்த்தீங்கன்னா டாபர் மேன் இருக்குங்கண்ணா.
4 பப்பீஸ் மட்டும் தான் இருக்கு.
டாபர் மேன் ஒரு 4 மேல் இருக்குங்கண்ணா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி இன்னொரு 20 நாள் எடுத்துக்கலாம்ண்ணா குட்டி.
20 நாள்ல கன்னி குட்டி கிடைக்கும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கரெக்ட்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
8344612337.
பேரு?
ரஞ்சித்துங்க.
ரஞ்சித். அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
கொடுத்துட்ருக்கோம் நான்.
ரொம்ப நன்றி.
ஓகே.